ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அதிகாலை சூரிய உதயத்தின் போது கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடைபெறும். வியாழன் பஞ்சமியில் சுவாதி நட்சத்திரத்தில் கருடன் பஞ்சாங்கத்தை படிப்பது அமோக பலனை தரும். சுவாதியில் மாலை நேர கருட தரிசனம் மிகவும் விசேஷம். கிழமைகள் கருட தரிசனம் செய்தால் கிடைக்கும் பலன்கள். ஞாயிறு பிணி விலகும். திங்கள் குடும்ப நலம் பெருகும். செவ்வாய் துணிவு பிறக்கும். புதன் பகைவர் தொல்லை நீங்கும். வியாழன் நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளி திருமகள் திருவருள் கிட்டும். சனி முக்தி அடையலாம். தேவலோகத்தில் இருந்து கருடன் எடுத்து வந்த அமுத கும்பத்தில் ஒட்டிய தேவ புல்லே பூவுலகில் விழுந்து தர்பை ஆனதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.